இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரோட பேசுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சி அவர் சொல்கிறாரு, துரை இன்னைக்கு நாட்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வாழ்க்கை செலவை சமாளிக்க முடியாமல் இருக்குது. ஒரு மனுஷன்ட அடிப்படை தேவை சாப்பாடு. இன்னைக்கு அந்த சாப்பாடை சாப்பிட்டு கொள்றதுக்கு அரிசியை தேட வேண்டியதுக்கு தேங்காய் இரநூறுவாயம் தாண்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. பழைய நபரே ஜனாதிபதியாக இருந்திருந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு மக்கள் யோசிக்கிற அளவுக்கு நிலைமை வந்துருச்சு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இந்த அரசாங்கத்தினால நடுத்தர மக்களும் வறுமை கோட்டில் இருக்கிற மக்களும் தான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு அவர் சொன்னார். ஒரு வகையில் அவர் சொல்கிறதும் வாஸ்தவமான பேச்சு தான். சமூக வலைத்தளங்களில் என்பிபிக்கு சார்பானவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க, அரிசிக்காகவோ தேங்காய்க்காகவோ முட்டைக்காகவோ நாங்கள் என்பிபிக்கு வாக்கு கொடுக்கல, இந்த நாட்டை சரி செய்ததுக்காகத்தான் வாக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மை தான், நாட்டை சரி செய்ததுக்காகத்தான் எல்லாருமே ஓட்டுக்களை கொடுத்தோம். ஆனால் அரிசியும் தேங்காயும் முட்டையும் மனித கலாச்சாரத்தின் அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறத நாங்கள் மறந்துடக்கூடாது.